அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியாகவும் நல்ல செய்தி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பிப்ரவரி 17ஆம் தேதி முதல் அடுத்த 7 நாட்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் மிக சிறப்பாக அமைகிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நல்ல செய்தி கிடைக்கும் நேரமாகவும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாகவும் பல கிரகநிலைகள் உச்சமும் ஆட்சி பலமும் பெற்று சஞ்சரிப்பது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக அமைகிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகின்றன. தனுசு ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி 17ஆம் தேதி முதல் பிப்ரவரி 22ஆம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக பல கிரகநிலைகள் உச்சம் பெற்று சஞ்சரிக்கின்றன. அதிலும் குறிப்பாக இந்த வாரத்தின் துவக்கத்தில் 16ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதி வரை சந்திரன் உச்சம் பெற்று ரிஷபராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. சந்திரன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பது மட்டுமல்லாது பல்வேறு வகையான காரியங்கள்ல நல்ல பல செய்தியை கிடைப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. காத்திருக்கும் மகிழ்ச்சியாக அவர் 18ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரை மிதுன ராசியிலும், அதற்கு பிறகு 21இலிருந்து 23 வரை ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான கடகராசியில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. எனவே இந்த வாரத்தில் சந்திரன் உச்சமும் ஆட்சியும் பெறுவது கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிப்பவர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். குடும்ப ரீதியாக, தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, கலைத்துறை வாய்ப்பு, உங்களுடைய படைப்பு, அரசியல் சம்பந்தப்பட்ட பணி, விவசாயம் சம்பந்தப்பட்ட பணி, கம்ப்யூட்டர் துறை, போக்குவரத்து துறை, விவசாயத்துறை, ரியல் எஸ்டேட், ஏற்றுமதி இறக்குமதி துறை என எந்த பணியாக இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக உச்சமும் ஆட்சியும் பெறக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதற்கு அடுத்தபடியாக செவ்வாய் இந்த வாரம் முழுவதுமே உச்சம் பெற்று மிகவும் வலுவாக மகர ராசியில் வீற்றிருக்கிறாருங்க. செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பது பூமிக்காரகன் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உச்சம் என்பது இந்த தருணத்தில் நிலம் சம்பந்தப்பட்ட பணிகள் எதுவாக இருந்தாலும் அவற்றில் காரிய வெற்றி நிச்சயமாக ஏற்படுத்தி கிடக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது மங்களகரமான சுப நிகழ்வுகளுக்கு திட்டமிட்டாலும் நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் மிக சிறப்பான வெற்றி பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமையும் என்பதை மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த வாரம் முழுவதும் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் நிறைந்த நன்மை கிடைக்கும். அதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது மிக முக்கியமான கிரகமாக இருப்பவர் சனி. அவர் இந்த வாரம் முழுவதுமே ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கிறார். ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது என்பது தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்தி கிடைப்பதோடு மட்டுமல்லாது காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல சிரமங்களை விலக்கி விடுகிறாருங்க. மனித வாழ்வில் கஷ்டம் சிரமம் ஏற்படுகிறது என்றால் அதில் நிச்சயமாக 90% பொருளாதார ரீதியான பிரச்சனையாக மட்டும்தான் பார்க்கப்படுகிறது. மற்ற இதர காரியங்கள் 10% இருக்கலாம். ஆனால் இந்த தருணத்தில் நிச்சயமாக ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியின் அமைப்பால் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் வெகுவளவில் குறையக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி சுக்கிரன் சனியின் நட்பு கிரகமாக இருக்கிறார். அவரது ஆட்சி வீடான மகர ராசியில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. மூன்று கிரக நிலைகள் உச்சமும் ஆட்சி பலமும் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்திருப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் சுக்கிரமங்கல யோகம் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய இந்த தருணம் என்பது பல்வேறு வகையான சிறப்பு மிகுந்த வாய்ப்புகளை மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது ஆட்சி பலம் பெற்ற சனியுடன் இணைந்து சூரியன் மற்றும் புதன் போன்ற கிரகநிலைகள் சஞ்சரிக்கின்றன. புதன் சனிக்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே சனியுடன் புதன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த வாரத்தில் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்பு கிடைக்கும். நட்பு வட்டாரம் விரிவடையுங்க. புதிய நண்பர்களை சேர்ப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் அதே சமயம் உஷ்ண கிரகமும் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலம் பெற்ற சனிக்கு பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவருடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் சில தடுமாற்றங்கள் ஏற்பட்டாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. ஏனென்றால் சனி மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று கும்பராசியில் அமர்ந்து சஞ்சரிக்கும் போது நிச்சயமாக நன்மை அதீதமாக தருவாரே தவிர தீமை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இல்லை. எனவே சூரியன் அவருடன் இணைந்து சஞ்சரிப்பதால் நிச்சயமாக பகை கிரகங்களின் இணைவால் பாதிப்பு ஏற்படாத ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சூரியனை தவிர மற்ற கிரக நிலைகள் சம கிரகங்களோ அல்லது நட்பு கிரகத்தோடு தான் இணைந்து இந்த வாரத்தில் சஞ்சரிக்கின்றன. என்றால் குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய வலுவான ஆற்றலில் பெற்றிருக்கிறாருங்க. குருவின் அமைப்பு நிச்சயமாக குடும்ப ரீதியாக பல மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையும் சட்டென்று கோபம் வரக்கூடிய விஷயங்களை கூட தன்மையாக செயல்பட்டு நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவும் தனது சம கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் ராகுவும் புதனின் ஆட்சி வீடான கன்னி ராசியில் கேதுவும் சஞ்சரிப்பது சமபலம் பொருந்திய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே பல்வேறு விஷயங்கள்ல மிக சிறந்த மாறுதலை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் இருக்க நிச்சயமாக கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிப்பவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் சந்திரன் மற்றும் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி சந்திரன் போன்ற கிரகநிலைகள் சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த வாரமாக அமைவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பஞ்சமஸ்தானத்தில் மிக வலுவாக அமர்ந்து ஜென்ம ராசியை 9ஆம் பார்வையாக பார்க்கிறாருங்க. இது பல்வேறு வகையில நன்மை நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சுக்கிரன் 2ஆம் இடத்தில் தனஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்திருக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் தன ரீதியாக நல்ல முன்னேற்றமும் குடும்ப ரீதியாக ஒற்றுமையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது லாபாதிபதியான செவ்வாயோடு இணைந்திருக்கிறார். எனவே தொழில்துறை, வியாபாரத்துறை, கலைத்துறை, அரசியல் துறை சம்பந்தப்பட்ட பணிகளில் நல்ல வளர்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்தியை இனிமையாக பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது தொழில் வியாபாரம் செழிப்படையக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக நிச்சயமாக இந்த தருணம் பார்க்கப்படுகிறது. காரிய தடைகள் அனைத்தும் அகலுங்க. ஆரோக்கியம் சார்ந்த தொல்லைகள் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உடல்நல ஆரோக்கிய முன்னேற்றம் என்பது திருப்திகரமாக அமையும். ஆன்மீக பயணத்தை திட்டமிட்டு கொண்டிருப்பவர்களுக்கு அவற்றை மிக சிறப்பாக உறுதி செய்யக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. பழைய கடன்கள் இருப்பின் அவற்றை அடைப்பதற்கான வழி கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே உறவினர்கள் வழியில் நல்ல பலனும் ஆதாயமும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வேலை வாய்ப்பு, பொருளாதார ரீதியான முன்னேற்றம் போன்றவை நல்ல செய்தியாக நிச்சயமாக கிடைக்கும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பற்பல புதிய சாதனைகளை மிக சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தில் கௌரவமும் புகழும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல காத்திருக்கும் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. கவனம் தேவையான விஷயமாக பார்க்கப்படுவது பல கிரகநிலைகள் சாதகமாக இருந்தாலும் கூட தனுசு ராசிக்காரர்களுக்கு சாதகமற்ற அமைப்பில் கிரகநிலைகளாக இருக்கக்கூடியது. தொழில் ஸ்தானமாகிய 10ஆம் இடத்தில் மோட்சக்காரகரான கேது இருக்கிறார். அது மட்டுமல்லாது 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் ராகு இருக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் எந்த வேலையை செய்தாலும் திட்டமிட்டு செய்ய வேண்டும். அதிலும் குறிப்பாக சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்தை வலுவடைய செய்கிறாருங்க ராகு. எனவே அலைச்சல் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உண்டது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எனவே ஏதோ ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கும் போது அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தங்களுடைய செயல்பாடுகளை மாற்றும் போது நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது சந்திரன் இந்த வாரத்தின் இறுதியில் அஷ்டமத்தில் இருக்கிறார். சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கும் போது சற்று கவனம் தேவை. மற்ற அனைத்தும் சாதகமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு அமையும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு மற்றவர்களுக்கு இயன்றவரை கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உதவி செய்யுங்கள். நல்ல பலனும் முன்னேற்றமும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு.